ஹலோ குட்டீஸ், welcome back to Namma Diya channel. இன்றைக்கி Namma Diya சேனலில் சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. டே இன் அவர் vlogs. சும்மா ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு வீடியோ எப்படி தோணுதோ அது மாதிரி எடுத்திருக்கோம். பாருங்கள், பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், கண்டினியூ பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எந்தாச்சு கைஸ், எந்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக நம்மளால் என்ன ஹெல்ப் முடியுமோ பண்ணலாமா? சரி வாங்க. காலைல நைட் அவ்வளோவா பால் குடிக்கல, அதனால் அது கெட்ட போகுதுன்ட்டு சூடு பண்ணி வச்சிடலாம் கைஸ். சூடு பண்ணி வச்சிட்ட பிறகு அவங்க அந்த பிறகு கொடுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ் பார்த்தீங்களா, சாப்பாடு அவ்வளோ ரெடி பண்ணி வச்சுருக்கு. அது கொஞ்சம் கழுவி அவங்க தியா மம்மி எழுந்ததுக்குள்ளே கழுவி அடுப்பில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து மற்றவெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. சும்மா சிம்பிள் சிம்பிளாக நம்மளால் என்ன முடியுதோ அதை மட்டும் பண்ணுவோம். அடுப்பில் எடுத்து சாப்பாடு வச்சுட்டேன். அது கொஞ்ச நேரம் வெந்துகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே போயிட்டு நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடலாம்.
ரெஃப்ரெஷ் ஆயாச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளால் முடிஞ்ச எனக்கு சில கார்டியோ ஒர்க் அவுட் பண்ணலான்னு ஆசையாக எப்பயும் டெய்லியும் பண்ணுவேன். சரி, இன்றைக்கி நம்மளால் நம்மளுக்கு என்ன கார்டியோ ஒர்க் தெரியுதுன்ட்டு சிம்பிளாக தூங்கிட்டு கொஞ்சம் கார்டியோ ஒர்க் பண்ண வச்சுக்கோங்க. கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், கை கால்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் எனக்கு தெரிஞ்ச சிம்பிள் ஒரு நாலு கார்டியோ ஒர்க் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு ஆஃபீஸ் கிளம்ப வேண்டியதான். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி காலையில் பெங்களூர் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? நல்லா வெளியே எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க. பா சூப்பராக இருக்குது கைஸ். வெளியே வந்தோடனே நல்லா சில்லுன்னு ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. செம்ம சில்லுன்னு பயங்கரமாக இருக்குது. நல்லா சில்லு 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 சில்லுன்னு இருக்குங்க. வா, நான் ஏந்திருக்க மாட்டேன், சீக்கிரமாக ஏன்ட்டேன். ஏன்னா இன்றைக்கி கரண்ட்டு போயிடுச்சு கைஸ். கரண்ட்டு போயின்னு மொத்தம் தூக்கமாக போச்சு. வாங்க உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே வெளியே அவுட்டோர் எப்படின்னு பார்த்துடலாமா? பாருங்க கைஸ், அப்படியே வாமாக இருக்குல்ல. ஸ்கூல் பஸ்லாம் வந்துச்சு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் சுட்டீஸ் எட்டு மணிக்கெலாம் கிளம்பிடுவாங்க. வெளியே போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, எல்லா குழந்தைங்களும் கிளம்பி ஸ்கூலுக்கு போயிடுவாங்க எட்டு மணிக்கெலாம். டைம் ஆகிட்டே இருக்குது. வாங்க நம்மளோட கார்டியோ எக்ஸசைஸை போய் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த சிம்பிளான கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணாலும் ஷூ ரொம்ப முக்கியம். கால்கள் சுளுக்கிச்சுன்னா ரொம்ப போயிடும். நம்ம பண்ண போகிறது என்னமோ ரெண்டு எக்ஸசைஸ் மூணு எக்ஸசைஸ் தான், பட் ஷூ முக்கியம் கைஸ். கால் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எக்ஸசைஸ் பண்ண முடியாது நம்மளால. அதனால தான்.
Guys, வாமா பார்த்துருப்பீங்க. வாங்க நெக்ஸ்ட்டு போயிடலாம் கார்டியோ. நம்மளுக்கு தெரிஞ்ச கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணுவோம், உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? முடிஞ்சிச்சு. வாங்க கண்டினியூஸாக பண்ணினே இருக்கலாம்.
வெற்றிகரமாக குட் கார்டியோ செஷன் முடிஞ்சிருச்சு. கார்டியோ முடிஞ்சிருச்சு, டைம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன பார்த்தோன்னா ஹாட் வாட்டர் போடுறோம், குளிக்கிறோம், ஆஃபீஸ் கிளம்புறோம். முடிஞ்சால் போகிற வழியில் வீடியோ எடுக்க ட்ரை பண்ண போகிறோம். பயங்கர டிராஃபிக் இருக்கும் கைஸ். ஆனால் கஷ்டமாக இருக்கும், ஃபோனை வெளியே எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படியும் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் இல்லை தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிரும் ஆஃபீஸ் போகிறதுக்கு. ஈவினிங் பார்ப்போமா? நடுவில் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன், நான் ஈவினிங் பார்ப்போம்.
இன்றைக்கி நம்ம ஆற்றுல என்ன சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு? லஞ்ச் பாக்ஸ் ஸ்பெஷல் சொல்ல முடியுமா? என்னென்ன ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளுக்கு இன்றைக்கி என்ன special? Lunch box lunch box lunch பாக்ஸும் வருங்க பாருங்கள். இருந்தாலும் இப்போ அதுக்கு முன்னாடி ரெடி என்னென்ன ரெடி ஆகுதுன்னு பார்த்துடலாமா?
உருளைக்கிழங்கு, முருங்காய் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கூட்டு ஏதோ ஒரு தொப்பு மாதிரி ரெடி ஆகுது.
வீட்டில் ஸ்பெஷல் வந்து கொங்குரா. அப்படியே வாயில் வச்சுன்னா கொங்குரா புஷ்ஷுன்னு இழுக்கும். ரெடி ஆகிட்டு இருக்குங்க. மணியை கஷ்டப்பட்டு எழுந்து காலிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் தான் சாப்பாடு வச்சேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ரெடி ஆயிடுச்சு, சூப்பர். நான் அதுக்குள்ளே போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். பாய்.
பண்ற
இன்னைக்கு கோகோனட் சட்னி சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆசை வந்துச்சு. அதனால் தேங்காய் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு தேங்காய் இந்த சைஸுக்கு ஐம்பது ரூபான்னு வாங்கினேன். உங்கள் ஊரில் பெங்களூரில் இங்கே ஐம்பது ரூபா, சென்னையில் எனக்கு தெரிஞ்சு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா கொடுப்பாங்க. இங்கே ரெண்டு தேங்காய் ஐம்பது ரூபா வாங்கினேன். சீப்பாக இல்லைன்னு சொல்லுங்கள். கோகோனட் சட்னிக்கு தேங்காய் உடச்சிக்கிறோம், தண்ணி தியாக்கு வச்சிரோம்ல, தியாங்களை வச்சு செஞ்சிடும்.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
இல்லை, இப்போ தான் குடுமையை பிச்சுக்கிறேன். குடுமையை பிச்சுட்டு உடச்சி தரேன். இதான் தேங்காய் உடைக்கிற ஐட்டம், நாங்கள் வச்சிருக்க ஐட்டம். கல்லுலாம் இல்லை கைஸ். அதை வச்சு ஒன்
மொத்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணிட்டான்.
ஆ இல்லைப்பா இல்லைப்பா கொஞ்சம் தான் பெருசாச்சு. பூமாதேவி கொஞ்சம் கொடுக்கணும்ப்பா. அண்ணாடா எவ்வளோ சிறப்பாக உடஞ்சிருக்கல தேங்காய். ஆ என்னங்க போய் சட்னி அரைச்சிடலாமா? வாங்க சட்னி அரைச்சி ரெடி ஆகிட்டே இருக்கா. சீக்கிரம் சீக்கிரம் ரெடி பண்ணு, டைம் வேறு ஆகுது. நானும் தண்ணி போட்டு வச்சுருக்கேன், எப்போ குளிக்கிறதுன்னு தெரில. கைஸ் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு கைஸ் பெங்களூர்.
சூப்பர் சூப்பர், பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. சீக்கிரம் சீக்கிரம். கோகோனட் சட்னி ரெடி ஆகிட்டு இருக்கா? Very good. Coconut chutney my favourite chutney. அப்படிலாம் கிடையாதுங்க, எங்கள் அப்பாவுக்கு தான் சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். அந்த கோகோனட் சட்னி இது மாதிரிலாம் நான் ஆசைப்பட மாட்டேன் கைஸ். இது மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட் அவ்வளோ கிடையாது எனக்கு. என்னென்னா நேற்று வச்ச குழம்பு அதை ஊற்றி சாப்பிட்டா இட்லியாக தோசை சூப்பராக உள்ளே போகும். சட்னி செஞ்சு சாப்பிட்றத விட நேற்று வச்ச வச்ச குழம்பு சாப்பிட்டா பயங்கரமாக இருக்கும்ல. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? யாருக்கு யாருக்கு நேற்று வச்ச குழம்பு பிடிக்கும்? என் தினேஷ் தினேஷ் மச்சான் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். டேய் பிடிச்சா கமெண்ட் பண்ணுறா.
ரெடி ஆகுதா? ஆஹா, காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகாய், தேங்காய், அப்புறம் ஆ போடு போடு வேர்க்கடலை சட்னி அன்றைக்கி. அடடடா, பயங்கரமாக நினைக்கிறேன் வேர்க்கடலை சட்னி. நேற்று சும்மா ஒரு வார்த்தைக்கு சொன்னேங்க வேர்க்கடலை சட்னி தான் நல்லா இருக்கும்ன்ட்டு. பார்த்தீங்களா, மனைவி ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இன்றைக்கி ப்ராசஸை. இன்றைக்கி செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன் லஞ்ச் பாக்ஸு. பாருங்கள் பாருங்கள், அவ்வளோ வெயிட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸில் வந்துடுங்க, சின்ன வீடியோவில் போட்டுறேன்.
வெற்றிகரமாக கிளம்பியாச்சு ஆஃபீஸ்க்கு. டைம் வேறு ஆயிடுச்சு. செல்வா, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சா? வா, தோசையா? பயங்கரமாக இருக்கு. க்ரீன் தோசை. இந்த தோசைக்கு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க என்ன தோசைன்ட்டு.
அடடா, வேர்க்கடலை சட்னியாக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் பயங்கரமாக சாப்பிட்டு.
கைஸ் சாப்பிடலாமா? பசிக்குது கைஸ், சாப்பிட்டு கிளம்பணும். டைம் வேறு ஆயிடுச்சு. இந்த பெங்களூர் டிராஃபிக்கில் போகிறதுக்குள்ளே போதும் போதும் போதும்னு ஆயிரும். வெதர் வேறு செம சில்லுன்னு பயங்கரமாக இருக்குது. அப்படியே சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு போகலாம். டைம் வேறு ஆயிடுச்சு, பரபரப்பாக கிளம்பணும். ஈவினிங் பார்ப்போம். முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறேன் கைஸ், இல்லைனா இதோட முடிச்சுக்கலாம். பாய். கிளம்பியாச்சு பாருங்கள், லஞ்ச் பாக்ஸ் எடுத்தாச்சு. பாய் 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 பாய்.